நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல கறவை திறனுள்ள இளம் மாடோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னும் இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. நல்ல ஒசரம் இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு தாங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் இருபது லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தலையீத்தில் பதினெட்டு லிட்டர் கறக்கும்போது நிச்சயமாக ரெண்டாம் ஈத்தில் கறவை திறன் வந்து கேரண்டியாக கூடுங்க. அதனால் வந்து இருபது லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. கன்று போகிறதுக்கு இன்னொரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. லாங் டிஸ்டன்ஸில் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கூட வாங்கிக்கலாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தங்க. சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு பெருவெட்டு மாடுங்க. மாடு வந்து இன்னும் மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலைங்க. இன்னும் இருபது நாள் பக்கமாக டைம் இருக்கிறனால மாடு வந்து தற்போதைக்கு வந்து இன்னும் மடி எடுக்கிறதுக்கே ஆரம்பிக்கலைங்க. நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் காரியாப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க. இருபது நாள் டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து ஆறு பல் மாடு தாங்க. இருபது லிட்டர் கறவை வந்து கேரண்டி சொல்லிக்கிறாங்க. மதுரை மாவட்டம் காரியாப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எண்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக ரீச் ஆகுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.